ஓம் சாய்ராம். கபர்டே டய்ரி இருபத்தைந்து ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. மாதவ்ராவ் நாக்பூர், குவாலியர், காசி, பிரயாகை, மதுரா திக்விஜயம் கிளம்புதல். நான் அதிகாலை எழுந்தேன். வழிபாடு செய்தேன். மாதவ்ராவ் தேஷ்பாண்டே நாக்பூருக்கு கிளம்புவதைக் கண்டேன். அங்கிருந்து அவர் நானாசாஹிப் சந்தோ சந்தோர்கரின் மகன் கல்யாணத்துக்காக குவாலியர் செல்கிறார். அதன்பின் வழியில் உள்ள காசி, அலகாபாத், மதுரா மற்றுமுள்ள புனித கஷேத்திரங்களையெல்லாம் தரிசித்து கொண்டு படிப்படியாக திரும்புகிறார். நாங்கள் எங்களது பஞ்சதக்ஷி வகுப்புகளை நடத்தினோம். ஆனால் உபாசினிக்கு உடல் நலமில்லாததால் முன்னேற்றம் வெகு சொற்பமாகவே இருந்தது. நாங்கள் மதிய ஆரத்தியில் பங்கேற்றோம். ஆரத்திக்கு பின் பஞ்சதக்ஷியை தொடர்ந்தோம். கொஞ்சம் முன்னேறினோம். அதன் பின்னர் பீஷ்மா தாசபோதம் படித்தார். ஓம் சாய்ராம். சாயின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைப்போம்.